மிக பிரம்மாண்டமான பொழுதுபோக்கு திரைப்படங்களில் ஒன்று ஷோலே. ஐம்பது ஆண்டுகள் நிறைவாயிடுச்சு இது வெளிவந்து. மகத்தான வெற்றியை தேடித்தந்த படம். எத்தனையோ திரைப்படங்கள் வெளியாகியிருந்தாலும் கூட இந்த படம் ஏற்படுத்திய அளவு தாக்கம் மற்ற படங்கள் ஏற்படுத்தி இருக்குமா என்பது சந்தேகம்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அமிதாப் பச்சன், தர்மேந்திரா, சஞ்சீவ்குமார், ஹேமமாலினி, ஜெயபாதுரி, அம்ஜத் கான் இப்படி பலர் நடிச்சிருக்காங்க. கதையை சலீம்கான், ஜாவேத் அக்தர் ஜோடி இணைந்து உருவாக்கியிருக்காங்க. ரமேஷ் சிப்பி தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணார். ஹிந்தி சினிமாவின் மகத்தான இசையமைப்பாளர்களில் ஒருவர் ஆர் டி பர்மன். அவர் தான் இந்த ஷோலேக்கு இசை. அறுபது திரையரங்குகளில் பொன்விழா கண்ட திரைப்படம். பிபிசி இந்தியா நடத்திய ஆன்லைன் கருத்து கணிப்பில் ஃபில்ம் ஆஃப் the millennium ஆக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது இந்த ஷோலே. இந்த படத்தின் பாடல் கேசட்டு அஞ்சு லட்சம் விற்பனை ஆயிருக்கு. நூறுக்கும் மேற்பட்ட திரையரங்குகளை வெள்ளி விழா. ஒரே வரியில் சொல்லப்போனால் ஒரு பயங்கர கொள்ளையனை இரு இளைஞர்கள் எப்படி வீழ்த்துகிறார்கள்ங்கிறது தான் கதை. இந்த படம் இந்தியாவில் நெருக்கடி நிலை அமலில் இருந்த காலகட்டத்தில் வெளியாச்சு. கதையின்படி வில்லன் கப்பர் சிங்கை தாகூர் வந்து கொன்று விடுவது போல கிளைமேக்ஸ் காட்சி. தணிக்கை அதிகாரிகள் இதற்கு ஆட்சேபனை தெரிவித்துவிட்டு கப்பர் சிங்கை கொல்லக்கூடாது, காவல்துறையிடம் ஒப்படைக்க வேண்டும் அப்படின்னு காட்சிகளை மாற்றி எடுத்தாங்க. அதுக்கப்புறம்தான் தணிக்கை சான்றிதழ் வழங்கப்பட்டது. அனுபமா சோப்ரா தான் எழுதிய Sholay the making of a classic அப்படிங்கிற நூலில் சுவாரஸ்யமாக விவரிச்சிருக்காங்க. ஆகஸ்ட் பதினாலு இந்த படத்தோட ப்ரீமியர் திரையிடப்பட்டது. அப்போது யாரும் சிரிக்கவோ அழுகவோ கைத்தட்டவோ இல்லை, அமைதியாக இருந்தது. எதிர்மறை விமர்சனங்கள் தான் கிடச்சிருக்கு. ஆனால் மூன்றாவது வாரத்தில் நிலைமை மெல்ல மெல்ல மாறி பதினைந்து ரூபாய் பால்கனி டிக்கெட்டு இருநூறு ரூபாய்க்கு விற்கப்பட்டு பொன்விழா வெள்ளி விழா என்று சக்க போடு போட்டது இந்த ஷோலே. அதனால் யார் என்ன எதிர்மறை விமர்சனங்கள் சொன்னாலும் அதை நம்ம காதில் வாங்காமல் நம்மளோட பாதையில் வெற்றி பாதையை நோக்கி போகணும்.